அவசரமாக திமுக தலைமைக்கு சென்ற மறைமுக ரிப்போர்ட். உதயநிதியை ஓரம் கட்டும் ஸ்டாலின். திமுக கூட்டணியில் நாளுக்கு நாள் புகைச்சல் என்பது vck கட்சி மூலம் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் thirumavalavan தொடங்கிய ஆட்டத்தை அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் Aadhav Arjun பேசியிருப்பது இணையத்தை ஆக்கிரமித்து வரவேற்பை பெற்று திமுக மூஞ்சில் கரியை பூசியிருக்கிறது. Aadhav Arjuna சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்திருக்கிறார். அதில் திமுக vck உரசல் பிரச்சனை குறித்து சில பதில்களை கூறியிருக்கிறார். அதாவது, தமிழகத்தை உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்ந்து அங்கும் நடக்கும் மது ஒழிப்பு மாநாடுதான் விசிகாவுக்கு அடித்தளம் என்றும், இதனால் திமுக கூட்டணியில் vck பயணித்தாலும் மக்கள் பக்கம்தான் vck நிற்கும், தொடர்ந்து திமுகவுக்கு வட மாவட்டத்தில் vck ஆதரவு இல்லை என்றால் நிச்சயம் தோல்விதான் என கூறினார். அதோடு இன்றி தமிழகத்தில் யாரும் பெரிய கட்சி இல்லை, jayalalitha போன்று தனித்து 234 தொகுதிகளிலும் தனித்து திமுக நிற்கலாமே, கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இன்றி திமுகவால் வெற்றி என்பது கிடையாது. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் இன்று துணை முதல்வராகும் போது thirumavalavan எப்போது முதல்வராக வேண்டும் என விசிகவினர் கேட்பது ஒன்றும் தப்பில்லையே என பேசியிருப்பதும் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போன்று இருப்பதாக திமுக வட்டாரங்கள் முணுமுணுக்க தொடங்கியுள்ளனர். தற்போதுதான் ஸ்டாலின் அமெரிக்கா சென்று வந்து திமுகவில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். மீண்டும் விசிகவினர் ஆரம்பிப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றும், ஏற்கனவே அமைச்சர் அன்பரசன் இப்படித்தான் udhayanithi மீது உள்ள கோபத்தை மேடையில் போட்டுடைத்தார். ஆதவ் அர்ஜுனின் இந்த பேச்சை பார்க்கும் பொழுது vck எதையோ திமுகவிடம் பெரியதாக எதிர்பார்க்க ஆரம்பித்துள்ளது. அதனாலேயே தற்பொழுது இது போன்ற பேச்சுக்களை திருமா ஓரம் சென்று இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து பேசுவதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சு இணையத்தில் வைரலாக அரசியல் ஜாம்பவான்கள் தங்களது கருத்தாக Aadhav Arjun சரியாக சொல்கிறார், திமுக கூட்டணி பலத்துடன் நின்றே அதிமுகவை பெரிதாக வீழ்த்த முடியவில்லை. 2019 காட்டிலும் 2021 அதிமுக பெரும் முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. இதைத்தான் 2026 தேர்தலோடு ஒன்று பார்க்க வேண்டும். இருந்தும் 2019க்கும் 2024க்குமே திமுகவுக்கு மட்டும் 6% குறைந்துள்ளது. திமுக கூட்டணி பெர்சன்டேஜ் 4% குறைந்துள்ளது. 2019 மாதிரி NDA ஒன்றாக நின்றிருந்ததை விட கூட்டி பார்த்தால் இம்முறை 10% வாக்குகள் கூடியுள்ளது. இதில் மாநில சட்டசபைக்கு நடக்கும் தேர்தல் வேறு விதமாக இருக்கும். 2019க்கும் 2021க்கும் உள்ள வித்தியாசம் போல் இருக்கும். அதன்படி திமுக அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் விசிகாவை இழந்தால் அது அதிமுக பக்கம் சாய்ந்தால் திமுக கூட்டணிக்கு பெரும் சரிவு.
விஜய் வருவதால் வாக்குகள் பிரியக்கூடும். இதனால் கூட்டணி கட்சிகளை எக்காரணத்தை கொண்டும் வெளியே விடாமல் தேர்தலை சந்திக்க வேண்டும். இல்லை என்றால் திமுக வரும் தேர்தலில் பெரும் சரிவை சந்திக்க கூடும். udhayanithi பேச்சை ஸ்டாலின் கேட்காமல் கூட்டணி தலைவர்களின் பேச்சும் மூத்த அமைச்சர்களின் பேச்சும் கேட்க வேண்டும் என கருத்துக்கள் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.